Hi friends, அனைவருக்குமே வணக்கம். அதாவது கோயம்புத்தூர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட காலியாக இருக்கும் விஜய் மக்கள் இயக்கம் சாரி த தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் கூண்டோடு நம்மளுடைய பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. முக்கியமாக விஜய் மக்கள் இயக்கத்தின் முன்னாள் அஹ், தலைவர், அது மட்டும் இல்லாமல் தற்போது தவெக கட்சியுடைய ஒரு முக்கிய கோவை தலைவராகவும் திகழ்ந்து வருவர். கோவை குறிஞ்சி நகர தலைவராக இருக்கார். இவர் வந்து தற்போது பாஜகவில் இணைஞ்சிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கத்தின் முன்னாள் கோவை குறிச்சி நகர தலைவர் குறிச்சி விக்னேஷ் மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய முன்னிலையில பாஜகவில் இணைஞ்சிருக்காரு. இந்நிகழ்வில் பாஜகவுடைய தெற்கு மாவட்ட தலைவர் கே வசந்தராஜனும் பங்கேற்றிருக்காரு. தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற பொள்ளாச்சி வழக்கறிஞர் சங்க தேர்தலில் தமிழக பாஜக கோவை தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் திரு இ என் துரை அவர்கள் எதிர்த்தரப்பு திமுக அணியை விட மூன்று மடங்கு அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்து வரும் திரு இ என் துரை அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். முக்கியமாக கோவை தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் மற்றும் நிர்வாகிகளுடன் இருந்தனர் அப்படின்னு போட்டு இந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கோவையில வந்து விஜய் மக்கள் இயக்கம் சாரி த தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் கூண்டோடு பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கு கோவையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் தேர்தலில் நம்மளுடைய பாஜக நிர்வாகி தொடர்ந்து மூன்று முறை வந்து மூன்று மடங்கு அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. எதிர்த்து நின்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுடைய வேட்பாளரை விட மூன்று மடங்கு அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காருன்னா பாத்தீங்க கோவையில எந்த அளவுக்கு பாஜகவோட வளர்ச்சி, முக்கியமா எந்த கட்சியுமே கோவையில வளரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். திமுகவுடைய கூடாரம் தொடர்ந்து காலியாகி கொண்டே இருக்கிறது. முக்கியமாக தற்போது இந்த கோவை குண்டு வெடிப்பு குற்றவாளிக்கு இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதித்ததன் பேர்ல ஒட்டுமொத்த கோவை மக்களுமே திமுக மேல அதிருப்தியிலையும் கடுப்புலையும் இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.